வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச முன்னாடி வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைப்க்கும் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். அருமையான வண்டி மகேந்திரா ஜைலோ சார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்ச ரூபா கேட்குறேன். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 2,75,000 வண்டி தரேன் சார். E4 model, eagle engine. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங், நாலு window, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி அட்டகாசமான வண்டி சார். எட்டு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேர், பேக்கில் ரெண்டு பேர், கேப்டல் சீட்டு, அதுக்கு பேக்கில் மூணு பேர் உட்காரலாம் சார். தாராளமாக எட்டு பேர் போகலாம். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னாக்கா சாலிடாக உங்களுக்கு வந்து ஒரு 12 13 கிடைக்கும் சார். வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் இந்த இடம் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் போகிற பைபாஸ் ரோட்டில், சென்னை டு வேலூர் போகிற பைபாஸ் ரோட்டில் SSS காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்துட்டு லோ பட்ஜெட் மணி கார்ஸ் வந்து பாருங்கள். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள் சார். வண்டி அருமையான வண்டியே வந்திருக்கு. ஒரு 29 வண்டி வந்துருக்கு பாருங்கள். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி ஈகோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 12 ரிஜிஸ்டர், LPG case endorsement sir. எல்பிஜியோடு இருக்க வண்டி. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட். நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. பியூர் பெட்ரோல் வண்டி சார். பெட்ரோல் வண்டி, எல்பிஜி. லிட்டருக்கு 15 16 கிடைக்கும் சார் மைலேஜ் தாராளமாக. வண்டி ஏசி எல்லாம் ஒர்க்கிங். ஏசி நல்லா பக்கா குட் கண்டிஷன் சார் வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் கூட அருமையாக இருக்கும் வண்டி. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது சார். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி தரேன் சார். 10 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. ஒரு பிஸ்னஸுக்கு ஏற்ற வண்டி சார் இது. ஒரு மல்லிகை கடைக்கு தண்ணி can, water can use பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்குமா. கேஸில் பாருங்க, லிட்டருக்கு வந்து 15 கிடைக்கும் மைலேஜ் உங்களுக்கு. கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது பாருங்கள். நீங்கள் கேஸ் அப்லோடு பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 15,000 டு 20,000 ஆகுது. இது எந்த ஒரு வேலை இல்லாமல் எல்லாம் க்ளீனாக பண்ணி வச்சிருக்காங்க. 91,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும் சார். வெறும் 91 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. 91,000 கிலோமீட்டர் நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், டாடா சுமோ 2008 மாடல், 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 1,75,000 வண்டி தரலாம் சார். அருமையான வண்டி தான். டாடா சுமோவில் வந்து EX model, AC power steering மட்டும் வர டைப்பு. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் சார். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது வண்டியில். வண்டி தரமாக இருக்கும் சார். வண்டி 10 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. நீ 10 பேர் தாராளம் போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா சுமோ மட்டும் தான் போக முடியும். அந்தளவு நல்லா ஃப்ரீயாக உள்ளே வந்து அருமையாக இருக்கும் சார் வண்டி. ஸ்பேஸ் உக்காரதுல நல்லா அருமையாக இருக்கும். 15 மைலேஜ் லிட்டர் டீசல். அடுத்தது மாருதி ஈகோ சார். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 2,50,000 வண்டி தரலாம் சார்.
ஈகோ ஏசி வண்டி. இதுலேயும் 10 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி தான். அருமையாக இருக்கும். ஒரு மல்லிகை கடைக்கு, ஒரு வாட்டர் can ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார். ஸ்கூல் பிள்ளைங்க குடும்பத்துக்கும் நல்லாயிருக்கும் வண்டி. நாலுமே பார்த்தீங்கன்னா புது டயர் தான். ஏசி குட் கண்டிஷன் இருக்கும். வெறும் 1,24,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். இதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் தான் இருக்குது வண்டி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. புதுசாக இந்த வீடியோ சேனலை subscribe பண்ணிவிட்டு அதுக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் வண்டி சோல்ட் அவுட் பண்ணி தான் வண்டி சொல்லிட்டு இருக்குதுன்னு கேட்குறீங்க. வண்டி பார்க்கும்போது முழுசாக பாருங்கள் சார். வண்டியை முழுசாக பார்த்தா தான் எந்த அளவுக்கு வண்டியோட தரமும் தெரியும், வண்டியோட குவாலிட்டியும் தெரியும் சார். அருமையாக இருக்கும் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டி சார். அடுத்து பார்த்தீங்கன்னா Hyundai i10 sir. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 2 ஓனரு. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்போர்ட்ஸ் மாடல் சார். ஸ்போர்ட்ஸ் வந்து பெட்ரோல். இதில் வர option AC, power steering, power window, central lock, back wiper வர டைப், 5 வீல் அலாய் வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க அவங்க. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது சார். ரீபெயிண்ட், டச் அப் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நாலுமே புது டயர் தான். கஸ்டமர் 2,60,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியேட் பண்ணி தரேன் சார். கப்பா இன்ஜின் 1.2 கப்பா இன்ஜின், லிட்டருக்கு 15 16 சால்ட்டாக கிடைக்கும். ஃப்ரண்டில் ஹெட் லைட்லாம் கூட நல்லா ஃபுல் ஆல்டர் பண்ணியிருக்காங்க சார். எல்இடி பல்பு ஒரு ஒரு பல்பு பார்த்தீங்கன்னாக்கா 6,500 ரூபான்னு சொல்லி ரெண்டுமே போட்டிருக்காங்க பார். ஹெட்லைட்டு எல்இடி பல்பு தரமாக இருக்க வண்டி. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா டால்பின் சீட் கவர் 9,500 ரூபா சீட் கவர் மட்டுமே. நல்லா செலவு பண்ணி கஸ்டமர் நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்காங்க சார். வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க சார். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் பார்த்தா ரெனால்டு பல்ஸ் சார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2015 model, 2015 top model, double air bag, ABS எல்லாம் வர டைப் இது. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பேக் வைஃபர் வரும். இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,90,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 2,75,000 ரூபாய்க்கு ட்ரையாக கொடுக்கலாம் சார் அந்த வண்டியை. லிட்டருக்கு சாலிடாக பார்த்தீங்கன்னா 22 23 கிடைக்கும் மைலேஜ். டீசல் வெஹிக்கிள் சார் இது. அருமையான வண்டி ரெனால்டு பல்ஸு. தெல்லாம் தெளிவாக அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க சார் வண்டி. டயருமே நாலுமே புது டயர் தான். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet Beat LT model sir, diesel vehicle இது. இது பார்த்தீங்கன்னா மாடல் 2013 மாடல், சிங்கிள் ஓனர் சார். லிட்டருக்கு சாலிடாக உங்களுக்கு 25 கிடைக்கும் மைலேஜ். செவர்லெட் பீட் நல்லா மைலேஜ் தர வண்டி இது. கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெக்ஸ்ட் பண்ணி தரேன். நாலுமே இதில் புது டயர் தான் வண்டியில். Good condition sir, full option வண்டி. AC, power steering, power window, central lock, back wiper, double air bag எல்லாமே வந்து சார் வண்டியில். LTZ model வண்டி.
சாலிடாக 25 கிடைக்கும் மைலேஜ். டீசலு ஓட்ட பழகுறவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் சார். சின்ன வண்டி, கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார் வண்டி. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம் மாடல். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா petrol vehicle sir, diesel petrol வண்டி இது. 2010 மாடல், 11 ரிஜிஸ்ட்ரு வண்டி, தரமான வண்டி, பெட்ரோல். வெறும் 1,65,000 வண்டி தரலாம் சார். லிட்டருக்கு 15 சால்ட்டே கிடைக்கும். இதில் double air bag, ABS, all window power window, central எல்லாமே வந்துடும் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 68,000 தான் வண்டி ஓடிக்கும். கம்பெனியில் வர செட்டு சார். கம்பெனியில் வந்து ஃபோர்டு கம்பெனியில் வர ஃபோர்டு செட்டு தான். அருமையான வண்டி சார். சீட் கவர்லாம் கூட அட்டகாசமாக இருக்கும். அருமையான வண்டி, தெள்ளம் தெளிவான வண்டி சார். அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. 1.65 தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி கண்டிப்பாக நான் பண்ணி தரேன் சார் அந்த வண்டியை. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டீசல் வண்டி சார் இது. 2014 15 ரிஜிஸ்ட்ரு, சிங்கிள் ஓனரு, ZXi model. இதில் ஏசி, பவர் ஸ்டீரிங், ஃப்ரண்ட்டில் ரெண்டு விண்டோ மட்டும் பவர் விண்டோ வர டைப் இது. லிட்டருக்கு சால்ட்டாக 22 23 கிடைக்கும் சார் மைலேஜ் இது. இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் பார்த்துட்டு 2,90,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 2.85 இல்லை 2.75க்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன் சார். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷன் தான் வண்டி இருக்கும். ஒரு மெக்கானிக் வண்டி இது. அந்த அளவுக்கு தரமாக ரெடி பண்ணி அவர் ஓன் யூஸ் வச்சிருக்கார் சார் வண்டி இது. ஏதோ குடும்ப சூழ்நிலை காரணமாக இந்த வண்டியை வந்து கம்மி விலைக்கு தராரு. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Hyundai i10. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2008 மாடல், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 1.1 இன்ஜின். இதில் 4 டயர் நியூ பிராண்ட் புது டயர். இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,75,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி தரேன் சார். அருமையாக இருக்கும் உள்ள வண்டி, ஓட்டுறதுலாம் அருமையாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் கூட சூப்பராக இருக்கும் சார் வண்டி. லிட்டருக்கு 15 கிடைக்கும் மைலேஜ். ரெண்டே ஓனர் தான், செகண்ட் ஓனர் கண்டிஷன் தான் வண்டி இருக்குது. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டைபர் சார். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2021 model, Renault Triber top model, full option வண்டி, RXZ, button start, double air bag, ABS, 4 window power, central lock, back wiper எல்லாமே வந்துடும் சார் வண்டி. தரமான வண்டி, குவாலிட்டி வண்டி. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 5 லட்ச ரூபாய் கேட்குறேன். 4,85,000 வண்டி தரலாம் சார். 7 சீட்டர் வெஹிக்கிள், அருமையான வண்டி, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி சார். 7 சீட்டரில் அட்டகாசமான வண்டி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட மறுபடியும் சொல்ல லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான் சார்.
வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது வண்டி தேவைப்பட்டால், ரெனால்ட் டைப்புன்னு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரீப்ளே பண்ணுறேன் உங்களுக்கு உடனடியாக. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Verna 2012 model, 2 owner, Black colour வண்டி, top model diesel vehicle sir. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 2,85,000 தான் வண்டி விலை கேட்குறாங்க. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு நெகோசியேட் பண்ணி தர முடியுமோ அந்தளவுக்கு கம்மி பண்ணி தரேன் சார். நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி, 20 கிடைக்கும் சார் மைலேஜ் டீசல் லிட்டருக்கு. ஏசி சில்னஸ் தான் கூட அட்டகாசமாக இருக்கும். 63,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிடுங்க சார். வண்டி தரமான வண்டி, வண்டி ஓட்டமில்லாத வண்டி சார் இது. ரொம்ப நல்லா குவாலிட்டி தரமாக இருக்கும் வண்டி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம அட்ரஸ்ஸு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பஸ் வந்துட்டு கால் பண்ணுங்கள். Tata Indigo 2016 model, TDI engine, diesel vehicle. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 1,45,000 வண்டி தரலாம் சார். 2016, 2 ஓனர், டீசல் TDI engine வண்டி, தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல் Tata vista, 2,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங், 2 ஓனர் தான். வண்டி தரமாக இருக்க வண்டி, நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஒரு மெக்கானிக் வண்டி தான். 2,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியேட் பண்ணித்தரேன் சார். புதுசாக இந்த வீடியோ சேனலை subscribe பண்ணி அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ மட்டும் பார்க்காதீங்க, subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணால் தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு லைவாக வரும். ஏன்னா நிறைய பேர் வண்டி சேல்ஸ் ஆன பிறகு வண்டி இருக்கான்னு கேட்குறீங்க. அதனால் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் subscribe பட்டனை அமுத்துங்க சார். அடுத்தது பாருங்கள், ஃபோர்டு ஃபீஸ்டா டீசல் வெஹிக்கிள் 2008, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1,65,000 தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியேட் பண்ணி தரேன். வண்டி அட்டகாசமாக சார், A to Z வேலை பார்த்துருக்காங்க. Suspense work, engine oil service, gear box service எல்லாமே பண்ணியிருக்காங்க. நல்லா leather seat cover, floor mat எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க சார். வண்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனாக இருக்கும். வெறும் 1,65,000 வண்டி தரலாம் சார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா Tata Vista TDI engine. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். நாலுமே நியூ பிராண்ட், புது டயர், TDI engine sir. இது குவாட்ரா ஜெட் கிடையாது, TDI engine. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 1,10,000 ரூபாய் வண்டி தரலாம் சார். இதுவும் பிக்சர் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஏன்னா நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம காசில் விலை கம்மியாக தான் கொடுப்போம். வண்டி தரமான வண்டி தான் இருக்கும் நம்மக்கிட்ட.
இருக்கிற ஃபால்ட்டு சொல்லியும் கொடுங்க சார். அப்போ தான் நீங்களும் எதுவுமே ரெடி பண்ணுறது உங்களுக்கு நல்லா வசதியாக இருக்கும். சின்ன சின்ன மைண்ட் ஃபால்ட்டாக இருக்கும், அதுக்குன்னு ரொம்ப செலவெலாம் இருக்காது. சின்ன சில செலவு தான் இருக்கும். வண்டி நல்லா இருக்குது சார். வண்டி இந்த டிடி இன்ஜின் நல்லா குட் கண்டிஷன் இருக்குது. வெறும் 1,10,000 தரலாம் சார். நிறைய வண்டி இருக்குது பாருங்கள். 2011 விஸ்டா, 2010 விஸ்டா, அடுத்து பார்த்தீங்கன்னா 2008 மாடல் Maruti Omni LPG gas auto இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 2014 இண்டிகா டிடிஐ இன்ஜின்னு, i10 2014 i10, நிறைய வண்டி இருக்குது சார். ஃபுல்லாக என்னால் வீடியோ போட முடியல. இது பாருங்கள், 2014 மாடல் Swift Dzire. நிறைய வண்டி இருக்குது. நேரில் வாங்க, வீடியோ மட்டும் பார்க்காதீங்க, subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பண்ண சேனலை subscribe பண்ணிவிட்டு அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க சார். ஏதாவது வண்டி தேவைப்பட்டால் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உடனடியாக உங்களுக்கு நான் ரீப்ளை தரேன் சார். இந்த சேனலை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நிறைய வண்டி இருக்குது சார், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான் சார். நன்றி, வணக்கம் சார்.